கிராம மக்கள் முன்பே அவமானம், மன வருத்தத்தில் ராஜினாமா செய்தார் alunar Ravi. சற்று முன் திடீர் பரபரப்பு. அதாவது கிராம மக்கள் எதிர்ப்பை அடுத்து கண்டதேவி கோயில் தேர் குறித்த நூலை வெளியிடாமல் ஆளுநர் rn Ravi புறப்பட்டு சென்றதால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே நடந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் rn Ravi பங்கேற்று உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கண்டதேவி கோயில் மற்றும் தேர் குறித்த ஆங்கில மொழியாக்க நூலை வெளியிடுவதாக இருந்தது. இந்த நிலையில் கிராம மக்கள் எதிர்ப்பால் அந்த புத்தகத்தை வெளியிடாமல் சென்றார் alunar Ravi. மேலும் ஆளுநர் வெளியிட இருந்த நூலுக்கு எதிராக சார் ஆட்சியர் காவல்துறையினரிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். வரலாற்றை தவறாக புனைந்து எழுதப்பட்டுள்ள புத்தகத்தை வெளியிடக்கூடாது என மனு அளித்தனர். ஆளுநர் ரவிக்கும் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வந்தது. இதனையடுத்துதான் கிராம மக்களின் எதிர்ப்பு காரணமாக ஆளுநர் rn Ravi அந்த நூலை வெளியிடாமலே அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே கண்டதேவியில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சிவகங்கை சமஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தேர்வடம் பிடிப்பதில் இரு சமூகத்தினருக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக தேரோட்டம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை மாவட்ட நிர்வாகமே முன்னின்று தேரோட்டம் நடத்தியது. அதனைத் தொடர்ந்துதான் பல்வேறு பிரச்சனைகளால் பல ஆண்டுகளாக கண்டதேவி கோயில் தேரோட்டம் நடைபெறவில்லை. நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து கடந்த ஆண்டுதான் கண்டதேவி போராட்டம் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. மேலும் கண்டதேவி கோவிலில் பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த திருத்தேரை நான்கு நாட்டார் சமூகத்தினர் இணைந்து இழுத்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய alunar Ravi, இந்த பூமி புண்ணிய பூமி, சீதை தேவியை ராவணன் கடத்தி சென்றதை ராமணர் அடைந்த பூமி இது, விபீஷணர் ராமரை வணங்கிய புனித இடம் இது. மேலும் இந்த விழா சமூக நல்லிணக்கத்திற்கு அடையாளம். நான்கு சமூகத்தினர் இணைந்து நானூறு ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். இது ஆச்சரியமளிக்கும் நிகழ்வு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடந்த பிடித்தாளும் சூழ்ச்சியால் ஏற்பட்ட பிரிவுகள் சுதந்திரத்திற்கு பின்னரும் ஆட்சியாளர்களிடம் அதே கொள்கை நீடித்திருப்பது வருத்தம் தருவதாகவும் ஒற்றுமை ஏற்படுவதில் அரசின் பங்கு முக்கியமானது. மேலும் தமிழ்நாட்டில் மற்ற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஜாதி மற்றும் உபஜாதிகள் உள்ளன. எனவே இந்த விழா திருத்தேர் ஓட்டமும் சமூக நல்லிணக்கமும் என்ற பெயருடன் நடைபெறுவது மிகவும் பொருத்தமானது. இந்த விழாவை நடத்தும் இரு சமூக மக்களை காண ஆவலோடு வந்தேன். இந்த நிலையில்தான் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஆளுநர் ரவியை அழைத்ததே அந்த கிராம மக்கள் விரும்பவில்லையாம். இதனால் அவர் வந்ததிலிருந்தே கடுமையான எதிர்ப்புகளை கிராம மக்கள் தெரிவித்து வந்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்த விடாமல் பொதுமக்களே அவரை விரட்டி அனுப்பிய சம்பவம் ஆளுநர் ரவிக்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தி தந்ததால் உடனே அங்கிருந்து சென்னை திரும்பிய alunar Ravi மன வருத்தத்தில் இருந்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
ஏற்கனவே தமிழக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்குமான மோதலில் உச்சநீதிமன்றம் அவருக்கு கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கும் இந்த சூழ்நிலையில் பொதுமக்களின் எதிர்ப்பும் அவருக்கு மேலும் மன வருத்தத்தை கொடுத்து வந்ததால் இந்த ஆளுநர் பதவியே வேண்டாம் என்று ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக புதிய ஆளுநரை தேர்வு செய்த பிறகு ஜனாதிபதி இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.